வணக்கம். 12 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் லாவண்யா ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மார்ச் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் மக்களவை தேர்தல் தேதி வெளியாக வாய்ப்பு. இந்திய தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தகவல். அதிமுக ஆட்சி செய்த 30 ஆண்டுகளில்தான் தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றதாக அவிநாசி கண்டன போராட்டத்தில் EPS பேச்சு.
தமிழகத்திலே 30 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அந்த 30 ஆண்டு கால ஆட்சியிலே தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது.
எம்ஜிஆர் பற்றி பேசிய திமுக எம்பி ஆ. ராசாவுக்கு நாவடக்கம் தேவை எனவும் எச்சரிக்கை. அபாயகரமான வேதிப்பொருள் இருந்ததால் புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாய் விற்க தற்காலிக தடை. News18 Tamil Nadu செய்தி வெளியிட்ட நிலையில் உணவுத்துறை நடவடிக்கை. சென்னையில் 13 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட வழக்கு மத்திய குற்றப்பிரிவுக்கு மாற்றம். 9 காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் காவல் ஆணையர் உத்தரவு. சுவிட்சர்லாந்து நிறுவன மின்னஞ்சலை பயன்படுத்தி சென்னை பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது அம்பலம். இன்டர்போல் மூலம் கடிதம் அளித்தால் விசாரணைக்கு ஒத்துழைப்பு என சுவிஸ் நிறுவனம் திட்டவட்டம். சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேலை சஸ்பெண்ட் செய்ய உயர்கல்வித்துறை செயலாளர் உத்தரவு. முறைகேடு புகாரில் நடவடிக்கை எடுக்க கூறி துணைவேந்தருக்கு உயர்கல்வித்துறை செயலாளர் கார்த்திக் பரிந்துரை கடிதம். தை அமாவாசையொட்டி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த மக்கள். புனித தலங்களில் உள்ள நீர்நிலைகளில் திதி கொடுத்து வழிபாடு. குடிபோதையில் வீட்டின் மாடியிலிருந்து தவறி விழுந்த போதை ஆசாமி மரணம். புதுச்சேரி ஏனாம் அருகே நிகழ்ந்த சோக சம்பவம். சென்னையில் அனுமதியின்றி என் மண் என் மக்கள் பாத யாத்திரையை நடத்த பாஜக திட்டம். காவல்துறை அனுமதி அளிக்காத நிலையிலும் திட்டமிட்டபடி நட்டா கலந்து கொள்ள வாய்ப்பு என தகவல். ராஜஸ்தானில் சவுதியுடன் இணைந்து கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபட்ட இந்திய வீரர்கள்.
12 நாட்கள் நடைபெற்ற போர் பயிற்சி இன்றுடன் நிறைவு. பாகிஸ்தான் நாடாளுமன்ற தேர்தலில் இம்ரான்கான் ஆதரவு பெற்ற வேட்பாளர்கள் தொடர்ந்து முன்னிலை. லாகூர் நகரில் முன்னாள் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் வெற்றி. உலக புகழ்பெற்ற ஈஃபில் கோபுரத்தின் இரும்பை கொண்டு தயாரிக்கப்படும் ஒலிம்பிக் போட்டிக்கான பதக்கங்கள் பாரிஸில் இந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ள நிலையில் அறிவிப்பு. தேர்தல் அறிக்கை தொடர்பாக நாளை முதல் பொதுமக்களிடம் பாஜக கருத்து கேட்க உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பாக விவரங்களுடன் செய்தியாளர் வேல்முருகன் இணைந்திருக்கிறார். வேல்முருகன், என்ன முடிவை பாஜக எடுத்திருக்கிறது தேர்தல் அறிக்கை தொடர்பாக விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தினுடைய பிரதான கட்சிகள் தற்போது மக்களிடம் இந்த தேர்தல் வாக்குறுதிகள் குறித்தான அந்த கருத்துக்களை கேட்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த வகையில பாஜகவினுடைய சார்பில் ஏற்கனவே 4 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக H Raja, KP Ramalingam, Rama Srinivasan உள்ளிட்ட 4 பேர் கொண்ட குழு தற்போது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவின் சார்பில் நாளை முதல் இதற்கான நாடாளுமன்ற தேர்தலுக்கான அந்த மக்களுடைய கருத்தை கேட்டு அதற்கான வாக்குறுதி பட்டியலை தயார் செய்வதற்கான அந்த பணிகளில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முதற்கட்டமாக விருதுநகர் தொழில் கூட்டமைப்புகளோடு இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்றும், குறிப்பாக அதே நேரத்தில் சென்னையிலும் இந்த கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்னும் ஓரிரு மாதங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் என்பது நடைபெறக்கூடிய நிலையில 39 தொகுதிகளுக்கும் 10-15 நாட்களுக்குள்ளாக இந்த பணிகளை முடிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன். சென்னை KK நகர், நுங்கம்பாக்கம், 1000 விளக்கு உள்ளிட்ட 10 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டனர். சென்னையில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு தொடர்பாக 10 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக சென்னை பின்னிமில் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட லஞ்சம் கொடுத்த வழக்கில் தொடர்புடைய லேண்ட்மார்க் கட்டுமான நிறுவனத்தின் உரிமையாளர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். இதேபோன்று KK நகரில் உள்ள வசந்தரா துணிக்கடை உரிமையாளரின் இல்லம் மற்றும் அவரது கணக்காளர் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். 1000 விளக்கு பகுதியில் உள்ள MGM மதுபான ஆலையின் அலுவலகத்திலும் சோதனை நடைபெற்று வருகிறது. தியாகராய நகர், நுங்கம்பாக்கம், வேப்பேரி உள்ளிட்ட இடங்களிலும் கட்டுமான நிறுவனங்களின் உரிமையாளர்கள் மற்றும் கணக்காளர் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையை தொடங்கியுள்ளனர்.
தொடர்ந்து நம்ம ஊர் செய்திகளை பார்க்கலாம். வேலூரில் கடும் பனிமூட்டம் நிலவியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். வேலூர், காட்பாடி, லத்தேரி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே காலை வேளையில் பனியின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. காலை 9 மணி வரை பனிமூட்டம் விலகாததால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்லும் பொதுமக்களும் சிரமத்திற்கு ஆளாகினர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவியதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். கந்தர்வக்கோட்டை, ஆதனக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் எதிரே நிற்பவர் கூட தெரியாத அளவிற்கு மூடுபனி சூழ்ந்து காணப்பட்டது. 8 மணியை கடந்தும் பனிமூட்டம் நிலவியதால் தஞ்சாவூர் புதுக்கோட்டை நெடுஞ்சாலையில் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி ஊர்ந்து சென்றன. மேலும் கடும் குளிர் காரணமாக காலை நேரத்தில் பொதுமக்கள் வீட்டிற்குள்ளேயே முடங்கினர்.